ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, நம்ம உடம்புல இரைப்பை நன்றாக இருக்கணும், பித்தப்பை நன்றாக இயங்கணும், சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கணும். இதற்கெல்லாம் எளிமையான யோக பயிற்சிகள், எளிமையான முத்திரைகள் பார்க்க போகிறோம். ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, இந்த இரண்டையும் சேர்த்து செய்யும் பொழுது நம்ம உடம்புல பித்தப்பையினுடைய நிலைமை கரெக்டாக இருக்கும். ஹெர்னியா குடலிறக்கம் நிச்சயமாக வராமல் வாழலாம். இப்போ தான் அது பிகினிங்காக இருந்தால் கூட இந்த பயிற்சிகள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அறுவை சிகிச்சை செய்யாமலேயே அதை நாம் சரி செய்ய முடியும். இன்றைக்கு நிறைய நம்ம பார்க்கும் பொழுது நிறைய நபர்களுக்கு ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த ஆசனங்கள், நவாசனம், சிரநவாசனம், இந்த ஆசனங்களெல்லாம் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக சிறுகுடல் பெருங்குடல் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். எவ்வளவு வயதானாலும் குடல் இறக்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வராமல் குடல் வால்வுகள் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதேபோல் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், பித்தப்பை நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஒவ்வொரு யோகாசனத்திற்கும் ஒரு தனிப்பட்ட பலன்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு முத்திரைக்கும் தனிப்பட்ட பலன்கள் இருக்கின்றது. நாம் ஒரு சரியான ஆசனம், சரியான முத்திரைகள் செய்யும் பொழுது அந்த உறுப்புகள் திடமாக இயங்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஏக நவாசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த ஏக நவாசனம் செயல்முறை விளக்கத்துக்கு போவோம். திரும்பி படுத்துக்கோம். இதுவாக 1 2 3 4 5 6 7 8 9 10. Another leg. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. Another leg. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சிரநவாசனம் பண்ண போகிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ நவாசனம் பண்ண போகிறாங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. 5 second normal breathing. இப்போ மீண்டும் முதல்ல ஏக நவாசனம். ஒரு கால் மட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ சிர நவாசனம் பண்ண போகிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ நவாசனம் பண்ண போகிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் சுத்தப்படுத்தும் முதிரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையினை வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி அப்படியே ஒரு 30 செகண்ட் இல்லைன்னா 1 மினிட் 60 வினாடி அப்படி நார்மல் பிரீத்திங்கில் இருக்க பாருங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் 2 நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ணப்படுறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் மடிச்சு போட்டுக்கோங்க. முதல் முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் பண்ணணும். 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க 2 நாசி வழியாக. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க.
இப்போ உங்கள் மனது அப்படி மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் காலை மாலை பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அடிக்கடி சொல்வது, மைதாவினாலான உணவுகள், புரோட்டா போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு வேண்டாம். கீரை வகைகள், பழ வகைகள் என்ன கிடைக்குதோ உணவில் எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை, கருப்பு திராட்சை உணவில் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தாகம் ஏற்படும் பொழுது தண்ணீர் அருந்துங்கள். பசி ஏற்படும் பொழுது சரியான நேரத்தில் பசி எப்பொழுது ஏற்படுதோ அப்போ உணவு சாப்பிட்டுக்கோங்க. இரவு 7:30 மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கட்டும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக குடல் இறக்கம் வராமல் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.